Srirama Jayam. இன்றைய பஞ்சாங்கம், ஹோரை, ராசிபலன் மற்றும் நித்திய பூஜா சங்கல்பம். பஞ்சாங்கம் குரோதி ஆடி மாதம் பதினொன்றாவது நாள் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. வருடம் குரோதி வருடம், குரோதி நாம சம்பத்சரம். அயனம் தட்சிணாயனம், ருது கிரீஷ்ம ருதௌ, மாதம் ஆடி மாதம், கடக மாதம், பக்ஷம் கிருஷ்ணபக்ஷம், தேய்பிறை, திதி சப்தமி, ஸ்ராத்த திதி சப்தமி, நாள் சனிக்கிழமை, ஸ்திரவாசரம், நட்சத்திரம் ரேவதி மாலை அஞ்சு இருபத்தி ஏழு மணி வரை, பிறகு அஸ்வினி நட்சத்திரம். யோகம் மாலை அஞ்சு இருபத்தி ஏழு மணி வரை சரியில்லை, பிறகு சித்த யோகம். கரணம் பத்ரம் மற்றும் பவம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு மணி வரை மற்றும் மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் அஞ்சு நாற்பத்தஞ்சு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. சூரிய உதயம் காலை ஆறு ரெண்டு மணிக்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தெட்டு மணிக்கு. சந்திராஷ்டமம் சிம்மராசிக்கு. சூலம் கிழக்கு திசை. பரிகாரம் தயிர். சனிக்கிழமை ஹோரை காலை ஆறு முதல் ஏழு மணி வரை சனிஹோரை அசுபம். ஏழு முதல் எட்டு மணி வரை குருஹோரை சுபம். எட்டு முதல் ஒன்பது மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். ஒன்பது முதல் பத்து மணி வரை சூரிய ஹோரை அசுபம். பத்து முதல் பதினோரு மணி வரை சுக்கிர ஹோரை சுபம். பதினொன்று முதல் பன்னெண்டு மணி வரை புதன் ஹோரை சுபம். பிற்பகல் பன்னெண்டு முதல் ஒரு மணி வரை சந்திரஹோரை சுபம்.
ஒன்று முதல் ரெண்டு மணி வரை சனிஹோரை அசுபம். ரெண்டு முதல் மூணு மணி வரை குருஹோரை சுபம். மாலை மூணு முதல் நாலு மணி வரை செவ்வாய் ஹோரை அசுபம். நாலு முதல் அஞ்சு மணி வரை சூரிய ஹோரை அசுபம். அஞ்சு முதல் ஆறு மணி வரை சுக்கிர ஹோரை சுபம். ஆறு முதல் ஏழு மணி வரை புதன் ஹோரை சுபம். இன்றைய ராசிபலன். மேஷம் ஆதாயம், ரிஷபம் ஆதரவு, மிதுனம் தோல்வி, கடகம் போட்டி, சிம்மம் லாபம், கன்னி பெருமை, துலாம் பயம், விருச்சிகம் நற்சொல், தனுசு மகிழ்ச்சி, மகரம் கீர்த்தி, கும்பம் சோதனை, மீனம் வாழ்வு. சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்யபிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியாவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्मऋतौ கடகமாசே கிருஷ்ணபக்ஷே அத்ய சப்தம்யாம் சுபதிதௌ ஸ்திரவாசரயுக்தாயாம் ரேவதி நக்ஷத்திரயுக்தாயாம் சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சப்தம்யாம் சுபதிதௌ.